ஈரோடு மாவட்டம் கொடுமுடி சிட்டபுலாபாளையத்தைச் சேர்ந்த தேவி அபிராமி என்கிற பெண்ணும், கரூர் மாவட்டம் பரமத்தி அரவக்குறிச்சி வட்டம் ஆரியூரைச் சேர்ந்த நல்லசாமி என்பவருடைய மகன் கார்த்திகேயனும் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டார்கள். திருமணமாகி 4 வருடங்களுக்கு மேல் ஆகிறது. அவர்களுக்கு ஒரு கை குழந்தை ஒன்று இருக்கிறது. இந்த பெண் அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த பெண், தாழ்த்தப்பட்ட அருந்ததியர் சாதியைச் சேர்ந்த பெண்ணு என்பதாலும், கார்த்திகேயன் என்பவர் கொங்கு வேளாள கவுண்டர் சமுதாயத்தைச் சார்ந்தவர் என்பதாலும் இவருடைய திருமணத்துக்கு தொடர்ந்து 4 ஆண்டுகளாக தான் பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு அவர் திடீரென தற்கொலை செய்து கொண்டதாக செய்தி பத்திரிகைகளின் வாயிலாக தான் எங்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் இவர் ஒரு தலித் பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் என்பதால் அவர்கள் திட்டமிட்டு கௌரவ கொலை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பெண் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு நீதி வழங்க வேண்டும், அந்த குழந்தைக்கு அரசு நிவாரணம் வழங்க வேண்டும். அவர்கள் மீது தற்கொலை என பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதை மாற்றி அது கொலை வழக்காக பதிவு செய்து காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுத்து அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பாதிக்கப்பட்ட இந்த பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும். ஒரு தலித் பெண்ணை திருமணம் செய்த காரணத்துக்காக ஒரு கவுண்டர் சமுதாயத்தைச் சேர்ந்த அறைய தனது பெற்றோர்கள் உறவினர்களும் திட்டமிட்டு கொலை செய்து இப்பொழுது மூடி மறைத்து தற்கொலை நாடகம் ஆடுகிறார்கள். இதை வெளியுறவு காவல்துறை சட்டப்படி நடவடிக்கை எடுத்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி கிடைக்க வேண்டும்.
பரமத்தி பரமத்தியில் இருக்கிற ஆரியூர்லேருந்து கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ அவர் இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் தெரியாது. நான் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்போம்மா கல்யாணம் நடந்துச்சு?
கல்யாணம் நடந்தது 28/8/2011.
ம். இப்போ கார்த்தி உங்கள் கூட இல்லையா? எப்படி எப்போ போனார்?
எதனால் கொலை சொன்னாங்க உங்களுக்கு?
அவர் இருந்தார் 2.5 வருஷம், குழந்தை பிறந்து 2.5 வருஷம் என் கூட தான் இருந்தார்.
ம்.
இப்போ என்ன லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ம்.
அவர் வந்து வேற ஜாதி, நான் வேற ஜாதி. ஆனால் என்னை வந்து அவங்க வீட்டில் இருந்து விட்டுட்டு வர சொல்லி வற்புறுத்துனாங்க. அப்போ கூட அவர் வரேன்னு சொல்லல அவங்க அம்மா கிட்ட, அவங்க அப்பா கிட்டேயும். இப்போ மறுபடியும் என்னாச்சுன்னு தெரியல. 6 மாசமாக எந்த தகவலும் இல்லை. ஆனால் இப்போ இறந்து போயிட்டதா சொல்கிறாங்க.
அவங்க வீட்டில் போய் கேட்டிங்களா?
எனக்கு பேப்பர் பார்த்து தான் தெரியும்.
இப்போ என்ன உங்களுக்கு ஸ்டெப் எடுக்கணும்?
அவருக்கு திட்டமிட்டு கொலை செஞ்சுருக்காங்க. அது தற்கொலை இல்லை.
என்ன நடவடிக்கைன்னு கேட்குறாங்க.
அது எனக்கு நடவடிக்கை இல்லை, எனக்கு தெரியணும்.
சொல்லுங்கம்மா. ஆ, ரெசிப்ட் கொடுத்தாங்களா? ஆ, சரி. ஆ ஆ, நிவாரணம் பெற்றிருந்தா நம்மளுக்கு ஆதாரம் நீங்கள் எடுக்கிறத.
மீட்டிங் மட்டும் டிஎஸ்பி பக்கத்தில்.
டிஎஸ்சி போய் பார்க்க சொல்லுங்க.
கல்யாணம் பண்ணாங்க. அதுக்காக தான் அதில்.